சாமியாரா இருந்தப்போ என் பேர் சாந்தலிங்க சாமிகள்.
ஆ. பேர் என்ன சொன்னி?
ஆ? சாந்தலிங்க சாமிகள்.
என்ன ஓய், சாந்தலிங்க சாமிகளை பத்தி இப்பதான் ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
தலைப்பு கூட வச்சுட்டேன், பேரு சித்தி. பாதி கதை தான் எழுதியிருக்கேன். அதுக்குள்ள கிருஷ்ணா பிலிம்ஸ் வந்து ஆள் வந்துட்டான். அவனோட ஸ்டுடியோ வரைக்கும் போயிட்டு வர வேண்டியதா போச்சு.
ஆமா, நம்ம கதையில வர்ற சாமியார் எதுக்காக வீட்டை விட்டுட்டு வெளில போறார்?
ஆ. எல்லா சௌகரியங்களும் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் சாமியார் ஆயிடுறான்.
ஆ.
மனுஷன் மனசு எப்போ எதை தேடுதுன்னு யாருக்கு தெரியும்?
நானும் அப்படிதான் சாமியார் ஆனேன்.
ஒரு கிழட்டு சாமி தான் உனக்கு பேர் வச்சுது.
ஐயோ, எனக்கும் அப்படிதான் நடந்துச்சு.
என்ன ஓய், பாதி கதை தான் எழுதியிருக்கேன். மிச்சத்தை எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம இருந்தேன். நீரே சொல்லிடும், சாமியார் வாழ்க்கை எப்படி உதிர் நீர் என்ன நடந்துச்சு?
பத்து வருஷம் பத்து வருஷம் நான் சாமியாரா இருந்தேன். கைலாச பர்வதம் கூட போனேன். ஒரு நாள் திருச்செந்தூர்ல வச்சு என் தங்கச்சி வீட்டுக்காரு ஆணையப்ப பிள்ளைய பார்த்தேன். குடும்ப சொத்துக்காக கோர்ட்ல அடிச்சுக்கிட்டு இருக்க விஷயம் கேள்விப்பட்டு மறுபடியும் குடும்பத்தை சீர்தூக்கி வைக்கணும்னு நினப்பு வந்துச்சு. நிஜத்தை சொல்லணும்னா ஆணையப்ப பிள்ளையோட ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு கப் காபி சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு
காபி தான் இந்த உலக வாழ்க்கையோட ருசியவே திரும்ப கொண்டு வந்துருச்சு.
ம்.
அதோட சாந்தலிங்க சாமிகள் அடக்கமாயிடுச்சு.
என்ன ஓய், நானும் கதையை இப்படிதான் முடிக்கணும்னு மனசுல நினைச்சிட்டு இருந்தேன், அதையே சொல்லுது.
கதையும் நிஜமும் வேற வேறயா என்ன?
ஆ, கரெக்டா சொல்லுது. வாழ்க்கையிலிருந்து கதை வருது, கதையிலிருந்து வாழ்க்கை நிறைய எடுத்துக்கிறது. இதுல நிஜம் கற்பனைன்னு என்ன இருக்கு?
நம்ம கதை இது வரைக்கும் எதையும் நான் படிச்சதில்லை, இனிமே படிக்க போறதும் இல்லை.
எழுத்தாளனை பார்க்க வர்ற பலரும் இப்படித்தானே இருக்காங்க. எழுத்தாளர் என்ன ஜூல இருக்கு காண்டாமிருகமா வேடிக்கை பார்த்து போறதுக்கு?
உங்க சந்திக்க சொல்லி ஞான திருஷ்டி சொன்னது, அதான் அட்ரஸ் விசாரிச்சு தேடி வந்தேன்.
கதை விடுறது என் வேலை ஓய். நீர் எதுக்கு புதுசா கதை விடுதீர்? மெட்ராஸ்ல ஏதாவது கோர்ட்டு வேலை இருந்திருக்கும், அதுக்கு வந்துட்டு ஞான திருஷ்டி அது இதுன்னு கதை விடுதீர்.
நான் ஏன் பொய் சொல்லணும்? நடந்ததை தான் சொல்லுதேன்.
கதையில கூட உம்ம மாதிரி வினோதமா ஒரு கேரக்டர் வருது இல்லை ஓய். நிஜத்துல ஒவ்வொரு மனுஷனும் ஒரு இதிகாசம், அவனுக்குள்ளேயும் ஆயிரம் ஆயிரம் கதைகள் இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நான் வந்த வேலை முடிஞ்சுது, கிளம்புதேன்.
ஆமா, ஊர்ல இருக்க உங்க சொத்து என்னாச்சு?
இது கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு.
அந்த சிவில் கேஸ் தானே?
ஆமா ஆமா ஆமா.
இந்த ஜென்மத்துல முடியாது. உங்க பேரங்காலத்துல தீர்ப்பு வந்துட்டா நீர் அதிர்ஷ்டசாலி.
சாவ விடாதேயோ.
மிச்ச கதையை எழுதி முடிச்சா கலைமகளுக்கு கொடுத்துடலாம், பத்து ரூபாய் பணம் கிடைக்கும்.
நம்ம கதைக்கு எழுதி தந்துருவார்ல?
உமக்கு எழுதி தராம எப்படிங்க?
ஆ, ஆ, ஆ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். வாரம் ஜோவி.
வாயா மூடுபனி, பெரிய கிரைம் ரைட்டர், என்ன தேடி வந்திருக்கீரு? என்ன விஷயம்?
என்ன ஜோவி, நீ எழுதிக்கிட்டு இருக்கீரா?
இல்ல, உப்புமா கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
இந்த கேள்விதான் போய் உன்னோட ஸ்பெஷல் ஃப்ரைடே ஸ்பெஷல். என் கதை வந்துச்சே, வாசிரா.
ஆ, அது இங்கிலீஷ்ல முன்னாடியே படிச்சிருக்கேன். அகதா கிறிஸ்டி பிரமாதமா எழுதியிருப்பா.
அது வந்து இன்ஸ்பிரேஷன். நம்ம வெள்ளைக்கார மாதிரி கோட் போட்டுக்கிறது இல்லையோ, அது மாதிரி இன்ஸ்பிரேஷன்.
ம். அடுத்தவன் கோட்டை திருடி போறது இலக்கியம் இல்லைங்கானும்
நான் இலக்கியம்னு சொல்லலையே.
சொல்லி பாரு, மூட்டை பூச்சி நசுக்கிற மாதிரி உண்மை நசுக்கி போட்டுருவாங்க.
சோலையா இருபது ரூபாய் கொடுத்தா எதை வேணாலும் எழுதி தருவேன். I am not Kambar.
கம்பரை எதுக்கும் எழுதுறே? உம்மா கலை உலக சேவையில இந்த வாரம் எத்தனை கொலை பண்ணி நீர், எத்தனை ரேப்பு, எத்தனை பக்கெட் ரத்தம் கொட்டுச்சு?
கிரைம் கதை எழுதுறது ஒண்ணு ஈஸி இல்ல ஓய். பாண்டி பஜாரில் பிணம்ங்கிற என் நாவல் பத்து எடிசன் வித்திருக்கு. பத்து எடிசன், பத்து எடிசன்.
கிரைம் கதை நானும் படிப்பேன்.
ஓ,
அதை நல்லா எழுதுற ஆட்கள் இருக்காங்க. ஆனா உம்ம லெவல் ரொம்ப லோ.
நான் ஒரு பல சரக்கு கடை மாதிரி, என்கிட்ட என்ன வேணாலும் கிடைக்கும். ம்.
நான் ஒரு நகைக்கடை மாதிரி. நீங்க ஐம்பது ரூபாய் கொடுத்தா நான் ஒரு பவுன் தங்கம் தருவேன்.
ஐயோ
பிஸ்னஸ் பண்ணாலும் நான் தங்கம் விற்கிறாள். ஓய்,
சூப்பர் சாமி, சொல்ல மறந்துட்டேன். ஏசிதாஸ் படத்துல ரெண்டு பாட்டு எழுதிருக்கேன். சாரிண்ணே, ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
சினிமா பாட்டு வேற எழுத ஆரம்பிச்சாச்சா?
ஆமா ஜோவி, மெட்ராஸ்ல நாலு ஜோலி பார்த்தா தான் சம்பாதிக்க முடியும். டிராம் டிக்கெட் வேற விலை கூட்டி போட்டானுவ. அண்ணே, ஓவல்டினுக்கு பத்து ரூபா விலை கூட. இந்த எக்ஸ்பென்ஸ் எப்படி சோமி சமாளிக்கிறது, நீயே சொல்லு.
ஆமா, உமக்கு மூடுபனின்னு பேர் வச்சது யாரு? ரொம்ப நாளா கேட்கணும்னு நினைச்சா.
குன்றத்தூர்ல ஒரு ஜோசியக்காரன் தான் சோமி. அழகா அந்த தணிகாச்சலம்ங்கிற பேரை மூடு பண்ணி மாத்தி வச்சான். அந்த பேர் வந்து ஏதோ தான் வை கையில சும்மா நாலு காசு பொருள ஆரம்பிச்சது.
ம், வீடு இப்ப வேப்பேரி தானே?
ம்.
சினிமா கம்பெனிக்காரன் தான் உட்லாண்ட்ஸ்ல ரூம் போட சொல்லிட்டேன். உட்லாண்ட்ஸ் வைஃபும் ஹோட்டல் ரூம்ல தான் இருக்கா. நாலு படம் கான்ட்ராக்ட், நாலு படம் கான்ட்ராக்ட்.
அப்போ சினிமா ஸ்டார் மாதிரி ஆகிட்டீர்.
ஆ, உன் ஃப்ரெண்டு பி எஸ் ராமையா, கீரா இவங்கெல்லாம் ஜெமினி ஃபிலிம்ஸ் போயிட்டாங்களே, நீனும் உள்ள நுழைஞ்சிட வேண்டியதானே?
அப்ப யாருன்னு ஒரு படம் பண்றதா கேள்விப்பட்டேன். ஹீரா கூப்பிடுறதா சொல்லியிருக்கார்.
சான்ஸ் வந்தா விட்டுருவானா ஓய்.
சரி சரி, உமக்கு சினிமாவிலலாம் நடிக்க ஆசை வரலையா?
ஐயோ ஜோவி, வயசாயிருச்சு. இப்போ நடிக்க போனா ஹீரோயின் அப்பா ரோல் தான் கிடைக்கும். நடிச்சா ஹீரோவா தான் நடிக்கணும்.
அப்போ அது அடுத்த ஜென்மத்துல தான் நடக்கும்.
அந்த வேலையை மறந்துட்டேன் ஜோவி. ஜோவி, அந்த வேலையை மறந்துட்டேன். சார் யாருன்னு தெரியுதோ?
வணக்கம்.
வணக்கம்.
கோல்டன் பிரஸ் ஓனர் சோமசுந்தரம், பெரிய மில்லினியர், பெரிய மில்லினியர்.
கோல்டன் பிரஸ்ல தான் என் புஸ்தகம் கூட அடிச்சாங்க.
எல்லா பப்ளிஷரும் நம்ம பிரஸ்ல தான் புக் அடிக்கிறாங்க. ஆனா ரோனா கூட நம்ம ஃப்ரெண்டு தான்.
ஆமா சோவி, சோவி இவர் ஒரு கதை எழுதியிருக்கா சோவி, அதை உங்ககிட்ட தான் படிச்சு காட்டணுமா?
நல்லா தானே இருக்கா? இவருக்கு எதுக்கு இந்த விபரீத ஆசை?
சின்ன வயசுல இருந்த கதை எழுதணும்னு ஆசை. கந்தர் கைவெண்பாலாம் படிச்சிருக்கேன்னா பாத்துக்கங்களா.
அது ஏன் வசதியும் அதிகாரமும் வந்துட்டா எல்லாருக்கும் எழுத்தாளன் ஆகணும்னு ஆசை வந்துடுது. அதுலயும் இந்த தனவான்கள் ரைட்டர்ஸ் ஆகிட்டு பண்ற கூத்து இருக்கே, எழுத்தாளனே இங்க உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அதை பிடிங்க திங்க எத்தனை பேரா?
நானே நானே சொந்தமா கதை எழுதிட்டு இருக்கேன்.
எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற கதையா இருக்கே. மூடு பண்ணி உண்மை வேலையா?
ஐயோ ஜோவி, நான் எழுதி தரல ஜோவி.
கதையை கேட்கணும்னா அதுக்கு நூறு ரூபாய் தரணும், பரவாயில்லையா?
அண்ணே, கதை எழுதினா கூட யாரும் தர மாட்டாங்களே.
காதை கடன் கொடுக்கறது சும்மாவா?
பரவாயில்ல, நம்ம கதையில ஒரு ஏழை பையன் வரான்.
ஜோவி சொல்றாரு கேளுங்க.
அவன் வாழ்க்கையில ரொம்ப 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 கஷ்டப்படுறான்.
போதும், உங்ககிட்ட கிடந்து தமிழ் கஷ்டப்படுது, புண்ணியமா போகும். கதை எழுதுறத விட்டுரும்.
அத எழுத வேணாம்னு சொல்லிங்களா? இதைத்தான் என் வீட்டுக்காரையும் சொன்னான். சினிமாவுக்கு பாட்டு எழுதுனா நாலு காசு வரும், இதை போய் ஏன் கிறுக்கிட்டீங்கன்னு கேட்குறா.
ம், அந்த அம்மா உலகம் தெரிஞ்ச ஆளு.
அப்ப நான் என்னதான் எழுதுறது?
ஒப்பாரி எழுதலாம், அதுக்கு தான் ஆள் கிடைக்கிறதே இல்லை. புதுசா யார் ஒப்பாரி வைக்கிறா? எல்லாம் பழைய ஒப்பாரி தானே. செத்து போனவன் அதையே எவ்வளவு நாளைக்கு கேட்டுட்டு இருப்பான். நீங்க புதுசா ஒப்பாரி எழுதுனா போகிற போனா சந்தோஷமா போகும்.
யாரு மேல உட்காந்து காட்டுறது?
தமிழ் மேலதான். உம்மா போல ஆட்கள் கதை எழுத ஆரம்பிச்ச பிறகு அதுக்கு இதுதானே ஒரு நிலை.
உங்க திருநெல் குசும்ப காட்டாது. நான் நிஜமா கேட்கிறேன், நான் என்ன எழுதுனா நல்லது?
வரவு செலவு கணக்கு எழுதுனா நல்லது.
அண்ணா இருங்க,
வரவே வேண்டாம். எழுத்து ஒரு முழுகிடம் போய் அது உம்மால தாங்க முடியாது.
அண்ணா இருங்க, நான் பேசுறேன், நான் பேசுறேன் இருங்க. சோவி, விவேக தெரியாத ஆளா இருக்கீர். சோமன் நினைச்சா உங்க புஸ்தகம் ஒண்ணு கூட வெளியே வராது தெரியுமில?
தெருவுல நின்னுட்டு கதை சொல்ல ஆரம்பிச்சு போதுமா?
அண்ணே இருங்க, நான் பேசுறேன்.
முடியாது முடியாது.
கமலா, கண்ணே, கட்டி கரும்பே, மறந்து விடாதே. உனக்கு ஏற்படும் துன்பம் எனக்கும் தான். நாம் இருவரும் சேர்ந்தே அனுபவிக்கிறோம். அதனால் உனக்கென்று ஒரு வழி என்னும் அசட்டு யோசனைகளை விட்டுவிடு. மனசை மாத்திரம் தளரவிடாதே. அது எனக்கு எவ்வளவு கவலை கொடுக்கிறது தெரியுமா?
எப்பொழுதும் நீயும் துன்பம் தான் என் மனசில் தோன்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் ஒரு விசேஷம். போன வாரம் நான் பகலில் படுத்துக் கொண்டிருக்கையில் நீ கண்டாய் அங்கே. அப்பொழுது நீ உட்கார்ந்து கொண்டு என்னை ஏறிட்டு பார்க்கிற மாதிரி உன் முகம் மட்டும் மார்பு வரை தெரிந்தது. உன் கண்கள் கலங்கியிருந்தன.
நீ அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தாய். கண்ணா என்று நான் அலறிக்கொண்டு எழுந்திருந்தேன்.
இது வெறும் சொப்பனம் என என் மனதில் பட வெகு நேரமாயிற்று. இப்படியாக நான் இங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். என் மனக்கொந்தளிப்புகள் உன்னை இன்னும் அதிக துயரத்தில் ஆழ்த்திவிடக் கூடாது என அஞ்சுகிறேன். நீ எதற்கும் அழைத்து விடாதே. விதி நம்மை சோதிக்கிறது, அவ்வளவுதான்.
நமது சங்கடங்கள் எல்லாம் இன்னும் இரண்டொரு மாதத்தில் பனி போல மறைந்துவிடும். பயப்படாதே. இந்த கடிதம் ரெண்டு பக்கத்துடன் இருப்பது கண்டு எனக்கு கோபம் என்று நினைத்துக் கொள்ளாதே.
இதோ பார், இது ராத்திரி ரெண்டு மணி. படுத்து தூங்கிவிட்டு மறுநாள் ஆபீஸுக்கு ஓட வேண்டாமா? இப்படிக்கு உனதே உனது சோபி.
சோபி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் காண்டிபம், வாங்க வாங்க வாங்க.
ஆ,
என்ன காண்டிபம், ஆளையே பார்க்க முடியல, ஊருக்கு போயிட்டீங்களா?
ஆ. அட ஆமாங்க, கடைக்காரன் தொல்லை, வெளியே தலை காட்ட முடியல.
ம் ம்
அதான் சனி பகவானை கும்பிட திருநள்ளாறு வரைக்கும் போயிருந்தேன்.
ம்.
இந்தாங்க. ஆ,
நம்ம பிடிச்ச சனி அந்த பப்ளிஷர் சாத்தப்பன், அவன் புஸ்தகத்தை எழுதி வாங்கி வித்துட்டு ராயல்டி தர மாட்டேங்கிறான்.
ஆ. அட ஆமாங்க,
அவனுக்கு ஏன் போய் மாங்கு மாங்குன்னு ராமாயணம் ஊரை எழுதி கொடுத்துட்டு இருக்கு?
விலை போடணுங்களே.
ம்
தமிழ் படிச்ச வேற என்னங்க செய்ய முடியும்?
ம்
வீட்டுல மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு, அதுக்கு கல்யாண காட்சின்னு பண்ணி ஆகணும்ல.
ம்
கையில தான் தம்புடி இல்ல, திருட்டுத்தனம் பண்ணவும் நமக்கு தெரியாதே.
காலமேக மாதிரி அந்த சாத்தப்ப மேல அறம்பாட வேண்டியதுதானே.
ம். எப்படி?
சுருக்கவிழ்ந்த முன்குடுமி சோழியா, சோற்று பொறுக்கு உலர்ந்த வாயா, புலையா, திருக்குடந்தை கோட்டானே, நாயே, குரங்கே, உன்னை ஒருத்தி போட்டாலே வேலையற்று போயின்னு பாடும்.
ஆ சரி. ஆ ஆ ம் ம் ம்
இந்த சாத்தப்பன் பயப்படுவான். ஒரு சீக்ரெட் சொல்றேன் கேட்டுக்கோறோம்.
சொல்லுங்க.
எழுத்தாள சாபம் கொடுத்தா பப்ளிஷர் பயப்படுவான். ஓய்,
அட ஏங்க, மனசு கேட்க மாட்டேங்குதுங்க. அந்த மனுஷன் கொடுத்த காசுல தானே இத்தனை நாள் நான் வயிறு வளர்த்துருக்கேன்.
அந்த ஆளு உம்மை நல்லா ஏமாத்தி பொழைச்சிட்டு இருக்கான்.
ஆமாங்க.
அவன் மேல நீர் நன்றி காட்டுறது சரியில்லை.
ம்
இது வரைக்கும் ஒரு ஐம்பது புஸ்தகம் எழுதி கொடுத்துருப்பீரா?
ஐம்பதா மேலேயே இருக்குங்க.
ஆ. ம்.
பாதி என் பேர்ல வரல. ராயல்டி ஒரு பத்து ரூபா தருவார். மேற்கொண்டு காசுன்னு கேட்டு போனா ஒரு காபி வாங்கி கொடுத்து கை செலவுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா தந்து அனுப்பி வைப்பார். ஆனா பேச்சு கேட்கணுமே, சர்க்கரையா இனிக்கும். ம்.
கருணைங்கிறது கிழங்கோட பேரா மாறி போன காலம் ஓய். இதுல ஏமாந்த சோனகிரி எழுத்தாளன் தான்.
ம்.
ஊர் ஊரா புலவர்கள் பாட்டு பாடி பரிசில் பெற போன காலம் இல்ல.